Welcome to my channel அறிவோம் ஆன்மீகம். இன்னைக்கு நம்ம சேனல்ல எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாழ்நாளில் ஒரு முறையாவது கட்டாயம் செல்ல வேண்டிய கோயில்கள். நம்ம அறிவோம் ஆன்மீகம் சேனல்ல ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு மந்திரத்தை பற்றி பார்த்துட்ருக்கோம், ஒரு ஒரு வழிபாடை பற்றி பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கும் பார்க்க போகிறது நம்ம வாழ்க்கையில் ஒரு தடவையாவது இந்த கோயிலுக்கு போயிட்டு வரணுன்றது தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் அறிவோம் ஆன்மீகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் வாழ்வில் ஒரு முறையாவது கட்டாயம் பார்க்கக்கூடிய கோயில்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் மொத்தம் எட்டு கோவில் இருக்குது. முதல்ல வரக்கூடிய கோயில் பாபநாசம் சிவன் கோயில். இந்த சிவன் கோயிலுக்கு வாழ்க்கையில் நீங்கள் வேற எந்த கோயிலுக்கு போக முடியல அப்படின்னாலும் இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். கண்டிப்பாக போயிட்டு வாங்க. அடுத்தது நம்ம பார்க்கறது திருப்பதி வெங்கடாஜலபதி கோயில். இது எல்லாருக்கும் ரொம்ப பரிச்சயமான கோயில் தான், நான் சொல்லி தெரியணும்னு தேவையில்ல. ஆனால் வாழ்வில் நீங்கள் ஒரு முறையாவது இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நிறைய பேர் உண்டியல் இதுக்காக சேர்த்து வச்சுக்கிட்டே வருவாங்க. கண்டிப்பாக போயிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு திருப்பு முனை அமையும். அடுத்தது இந்த வகையில் நம்ம பார்க்க வேண்டிய கோயில் பழனிமலை முருகன் கோயில். முருகர் முருகர் எல்லா அறுபடை வீடுல முக்கியமான கோயில் எது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பழனிமலை முருகன் கோயிலுக்கு தான். கண்டிப்பாக போயிட்டு வாங்க. அதுவும் முருகனுக்கு உகந்த நட்சத்திரத்தன்னைக்கு போனீங்கன்னா இன்னும் ரொம்ப சிறப்பு. அடுத்தது நான்காவதாக பார்க்கறது மதுரை மீனாட்சி அம்மன் கோயில். மதுரையிலே ரொம்ப பிரசித்தி பெற்ற இடங்கள்ல இதுவும் ஒரு கோயில், மதுரை மீனாட்சி அம்மன் கோயில். கண்டிப்பாக போயிட்டு தரிசிச்சுட்டு வாங்க. உங்களுக்கு சகல விதமான ஐஸ்வர்யமும் வந்து சேரும். அடுத்தது அஞ்சாவதா நம்ம பார்க்கக்கூடிய கோயில் திருச்செந்தூர் முருகர் கோயில். திருச்செந்தூர் முருகர் கோயில் தான். ஏற்கனவே பழனிமலை முருகர் கோயில் சொல்லியிருந்தோம். அடுத்தது திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோயில். சூரசம்ஹார விழா இங்க ரொம்ப பிரசித்தி பெற்றது. அந்த டைம்ல போக முடியலனாலும் முடிஞ்ச லெவல்ல ஏதாவது ஒரு முறையாவது இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அடுத்தது அடுத்தது ஆறாவதா நம்ம பார்க்கக்கூடிய கோயில் ஸ்ரீரங்கம் பெருமாள் கோயில். பெருமாளுக்கு உகந்த திருத்தலங்கள்ல ஆந்திரால திருப்பதின்ற மாதிரி தமிழ்நாட்டுல ஸ்ரீரங்கமும் ஒரு பிரசித்தி பெற்ற கோயில். போயிட்டு வாங்க, நல்லதே நடக்கும். அடுத்தது ஏழாவதா நம்ம பார்க்கக்கூடிய கோயில் திருநள்ளாறு சனீஸ்வரன் கோயில்.
திருநள்ளாறு சனி தசை நடக்கிறவங்க, சனி புத்தி நடக்கிறவங்க, அஷ்டம சனி, கண்டக சனி, ஜென்ம சனி, எல்லா இது சனி பயிற்சி உள்ள உள்ளவங்க அத்தனை பேருமே இந்த கோயிலுக்கு போயிட்டு தரிசிச்சுட்டு வர்றது உங்க வாழ்க்கையில ஒரு திருப்பு முனையவே ஏற்படுத்தும். போயிட்டு வாங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும். இறுதியா நம்ம பார்க்கறது வந்து காளஹஸ்தி கோயில். திருப்பதிக்கு போறவங்க கண்டிப்பா காளஹஸ்திக்கு போயிட்டு தான் வருவாங்க. அதே தான் நானும் சொல்றேன், திருப்பதிக்கும் போயிட்டு வாங்க, காளஹஸ்திக்கும் போயிட்டு வாங்க. உங்களோட கர்ம வினைகளோட பாவங்கள் எதுவா இருந்தாலும் இங்க வந்து போனா தீரும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. கண்டிப்பா போயிட்டு வாங்க. இப்ப நான் சொன்ன கோயில்கள் மொத்தம் எட்டு கோயில்கள். அதுல கண்டிப்பா போயிட்டு வாங்க. இந்த எட்டு கோயிலுக்கு கண்டிப்பா உங்களுக்கு நல்லதே நடக்கும். அடுத்த ஒரு வீடியோல வேறொரு பதிவை பத்தி பார்க்கலாம். வாழ்க வளமுடன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.